வணக்கம் நண்பர்களே, Sitra Talks YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, ஒரு நாட்டின் தலைவன் நன்றாக இல்லை என்றால் அந்த நாடு அழியும் என்பது வரலாறு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது உக்ரைன். இப்போ உக்ரைன் ரஷ்யாவுக்கும் இடையில் வந்து போர் வந்து ஒரு மூணு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முழு முதல் காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டின் தலைவரான, அதாவது உக்ரைன் நாட்டின் தலைவரான ஜெலன்ஸ்கி அப்படின்னு கூடிய பிரசிடெண்ட் ஆஃப் உக்ரைன், அவர் தான் முழு முதல் காரணம். ஏனென்றால் இவருக்கு வந்து ஒரு தலைவருக்குள்ள பண்பு, தலைவருக்கான தகுதியே கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு தலைவர் அப்படின்றா அதை வழி வழியாக வரணும். அது வந்து ஒரு பொலிட்டிக்கல்னால் பொலிட்டிக்கலில் வந்து ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்தால் தான் தலைமைக்கு வந்து அந்த நாட்டை முன்னேற்ற முடியும். ஆனால் இவர் வந்து நடிச்சுக்கிட்டே இருந்தவர், உடனே நடித்து முடித்தோடனே, ஒரு தொடரில் நடித்து முடித்தோடனேயே இம்மிடியட்டாக கட்சி ஆரம்பிக்கிறார். இம்மிடியட்டாக ஒரு எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்துறாங்க. அவர் அதிகபட்சம் ஒரு வருஷம் அது ஒன்றரை வருஷம் தான் அமைதியாக இருந்துச்சு அவருடைய பீரியடில். பிரசிடெண்ட் ஆஃப் உக்ரைன் இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கியோட பீரியடில் ஒரு வருஷம் அல்லது ஒன்றரை வருஷம் தான் அந்த நாடு அமைதியாக இருந்துச்சு. அந்த ஆள் வந்தவொடனே என்ன நடந்துச்சுன்னா, உடனே வந்து நான் நேட்டோவில் சேருவேன், நான் அமெரிக்காவோட சேருவேன் அப்படி சொன்ன உடனே இந்த ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கார் இல்லையா, ஏன்னா அந்த யுக்ரைன் வந்து ரஷ்யாவிலிருந்து பிரிஞ்சதான். சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லி ஒரு யூனியன் ஆர்கனைசேஷன் இருந்தது. அதாவது எல்லா பல நாடுகள் சேர்ந்து ஒரு கூட்டு நாடுன்னு வச்சுங்களேன். அப்படி இருந்த நாடு நைன்டீன் நைன்டி ஒனில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நிறைய நாடு பிரிஞ்சது. ரஷ்யாவிலேருந்து வெளியில் வந்த நாடு தான் உக்ரைன். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுமே வந்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அந்த சொந்தக்காரங்க நிறையா இருக்காங்க. இங்கேருந்து பொண்ணு அங்கே எடுப்பாங்க, அங்கேருந்து பொண்ணு இங்கே எடுப்பாங்க. அந்த மாதிரி உள்ள நாடுகள் தான் உக்ரைனும் ரஷ்யாவும். ரஷ்யா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ நேட்டோவில் சேராத, நீ நேட்டோவில் சேர்ந்த அப்படின்னா எனக்கு பிரச்சனை வரும். ஏன்னா எனக்கு அமெரிக்கா எப்போயுமே அவங்க ரெண்டு சண்டை தான் வரும். அந்த அமெரிக்கா கூட்டம் இருக்கக்கூடிய நேட்டோவில் சேர்ந்தியாங்க கண்டிப்பாக பிரச்சனை வரும், அதனால் நேட்டோவில் சேராத அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த புட்டின். பல பிரசிடென்ட் இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட், உக்ரைன் பிரசிடென்ட்டுமே நிறைய பேர் பிரசிடென்ட் இருந்திருக்காங்க. அவங்களுமே ஓகேன்னு சொல்லி அப்படியே ரஷ்யாவோட வந்து பேச்சுவார்த்தையிலே போய்கிட்டே இருந்திருக்கு. இந்த தலைவருக்கு தகுதி இல்லாத ஒரு நடிகரான ஜெலன்ஸ்கி வந்து இவர் இப்போ ரஷ்யா சொல்கிற கேட்காம உடனே வந்து எனக்கு வந்து அமெரிக்கா ஆதரவு கொடுக்கும், யூரோப்பியன் யூனியன் ஆதரவு கொடுக்கும், ஃப்ரான்ஸு, இத்தாலி, ஜெர்மனி இப்படி உள்ள யூரோப்பியன் யூனியன் எனக்கு ஆதரவு கொடுக்கும் அப்படின்னு நம்பிட்டு அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அவங்க எல்லா பேரும் சேர்ந்து சுலன்ஸ்கிக்கு ஆதரவு கொடுத்து ரஷ்யாவை அடிக்கிற அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யா அடிக்கும்போது ரஷ்யா என்னன்னாக்கா இது பவர்ஃபுல் நேஷன். இப்போ அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான் பவர்ஃபுல் இன் the world. அப்படி இருக்க ஒரு நாட்டில் எப்படி இருக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி அதை வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழியை பார்க்கணும். ஆனால் இவன் என்ன நினச்சிட்டா இருந்தாலும் ஜெலன்ஸ்கி என்ன நினச்சிட்டாப்புல அப்படின்னா, நமக்கு அமெரிக்கா சப்போர்ட் வருது, யூரோப்பியன் சப்போர்ட் வருது, உலகமே நம்ம சப்போர்ட் வருது, அதனால் ரஷ்யா அப்படி தூள் கிளப்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு ரஷ்யாவை எதிர்த்துட்டு இப்போது அந்த நாட்டில் உள்ள மக்கள் செத்து கூஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் குறைஞ்சது பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் பேராச்சும் இறந்துருப்பாங்க. பொதுமக்களோட சேர்ந்து இராணுவமும் இறந்துக்கிட்டு இருக்கான், பொதுமக்களும் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. கோடி இன்னைக்கு கோடீஸ்வரனுக்கு நாளைக்கு வந்து சாப்பாடுக்கு வழி இல்லாமல் போயிடான். என்ன காரணம்னாக்கா, ஒரு கோடீஸ்வரன் வந்து பெரிய பலங்க பங்களா கட்டியிருக்கான், இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்கான் அப்படின்னா ஒரு கோடீஸ்வரன் அந்த அப்பார்ட்மெண்ட் மேலே குண்டு விழுந்துருது, என்னாச்சு, அடியோட ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அப்போ அடு முதல் நாள் இருந்த கோடீஸ்வரன் அடுத்த நாள் என்னாச்சு அப்படின்னா அவன் என்ன செஞ்சிடான், ஏழை ஆயிரான், சாப்பாடு கூட வழி இல்லாமல் ஆயிரான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த சுலன்ஸ்கியான ஒன்றும் அறியாத, அதாவது ஒரு தலைவருக்கு தகுதி இல்லாத நபராகக்கூடிய சுலன்ஸ்கி தான். இப்பயுமே என்ன செஞ்சிட்டு இருக்கான், இப்போ ரஷ்யா அடிச்சுக்கிட்டு இருக்கான்னா இவன் வந்து இங்கேருந்து பிற ரஷ்யாவை அடிக்கிறது. நீ ஒன்றுன்னு அடிச்சாக்க அவன் நூறு அடிப்பான். இப்போ நீ வந்து எப்பயுமே வந்து ஒரு எதிரி வந்து பலசாலியாக இருந்தாலும், எதிரி வந்து பலமில்லாத இருந்தாலும் கண்டிப்பாக பலமில்லாத நபர்கள் வந்து ஒரு அடி கூட அடிக்க முடியும். அது மாதிரி பலமில்லாத சுலன்ஸ்கியான உக்ரைன் அதிபர் வந்து போய் நான் ரஷ்யாக்குள்ள அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளைட், அதாவது குண்டு போடக்கூடிய ஃப்ளைட்டு பிளேனை வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு அஞ்சாறு தான் அடித்து நொறுக்கிட்டான். இங்கே ரஷ்யாக்குள்ளே உள்ளே போய் உடனே அந்த அஞ்சாறு அடித்த உடனே ஓகே நான் வந்து இப்போ ரஷ்யாவை அடித்து தூள் கலப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடித்ததுனால என்னாச்சு அப்படின்னா, அவன் அடித்தது ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னா ரஷ்யா வந்து நூறு பர்சன்டேஜில் ஏவுகணை என்ன, ட்ரோன் என்ன, எதை எல்லாம் அடித்து எல்லாம் அந்த உக்ரைன் உள்ள எல்லா சிட்டியும் அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, தலைவருக்கு தகுதி இல்லாத மனிதன் ஒரு நாட்டுடன் தலைவரானால் அந்த நாடு எப்படி இருக்கும்ன்றதுக்கு முழு முதல் காரணம், முழு முதல் எடுத்துக்காட்டு எதா இருக்குன்னா, அந்த இப்போ நடந்துக்கிட்டு இருக்க போர், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்துக்கிட்ட போரில் பாதிக்கப்படக்கூடிய ர உக்ரைனுடைய மக்கள் தான் ரொம்ப பாவமானவர்கள்.
என்ன, ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறு, அதாவது அந்த நாட்டின் தலைவரான ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறு வந்து அந்த நாட்டையே ஒன்று மூலமாக ஆக்குது. அந்த நாட்டை மக்களே செத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு முழு காரணம் என்ன, அந்த நாட்டின் அதிபரான, அதாவது அது தலைவராக தகுதி இல்லாதவர், ஒரு நாட்டின் தலைவராகவே தகுதி இல்லாத நபர் ஒரு தலைவரானால் என்ன நடக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இந்த உக்ரைன் தான். இன்னைக்கு கூட வந்து எல்லா சிட்டிலையும் ஏவுகணை அனுப்பி, ட்ரம்ப் அதை ட்ரோனை அனுப்பி எல்லா சிட்டி, யுக்ரைன் சிட்டியும் அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க இந்த ரஷ்யா. என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக சுலன்ஸ்கி வந்து நாட்டை விட்டு ஓடுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. நான் ஓரளவு நெருங்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். இப்போ இருக்க நிலைமை வந்து ஓரளவு நெருங்கிட்டாங்க. அதாவது கியூ அந்த சுலன்ஸ்கியை வந்து ஒன்று அவன் மேலே குண்டு போட்டு சாகடிக்க வேண்டும். அப்படி சாகடிச்சா முதலே பண்ணியிருப்பாங்க. அவ்வளவுக்கு எபிலிட்டிஸ் இப்போ புட்டினுக்கு இருக்குது. ஆனால் இன்னமும் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ என்ன நிலைமைனா, கண்டிப்பாக அந்த நாட்டின் அதிபரான தலைவராக தலைவர் ஆவதற்கு தகுதியில்லாத நபரான சுலன்ஸ்கி வந்து நாட்டை விட்டு ஓடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த நாட்டை விட்டு ஓடிட்டான் அப்படின்னா இந்த உக்ரைனோட போர் வந்து இம்மிடியட்டாக நிற்கும். அவங்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி ரஷ்யா அண்ட் உக்ரைனுக்கு ஒரு பேச்சுவார்த்தை ஒரு முடிவுக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு நாட்டின் தலைவர் ஆவதற்கு தகுதியில்லாத நபர் ஒரு நாட்டின் தலைவரானால் அந்த நாடு எப்படி ஒன்றும் இல்லாமல் போகும், எப்படி வந்து அந்த நாடு வந்து அழியும்ன்றதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய உக்ரைன். அதை பார்த்து மக்களாகிய நீங்கள் ஒரு நாட்டின் தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னால் யோசித்து யார் தலைவன், யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் நூறு சதவீதம் யோசித்து நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Sitra Talks யூடியூப் சேனலாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.